இந்த செரிமானம் அப்படிங்கிறது முக்கிய பங்கு வகிக்குது. நம்ம எந்த ஒரு நிலை, எந்த ஒரு நோய் நிலையாக இருக்கட்டும், நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய சித்த மருத்துவத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செரிமானம் முறையாக இருக்கா அப்படின்ற கேள்வியை நம்ம முன்வைக்கிறோம். இப்போ மூட்டு வலியாக இருக்கட்டும், அதற்கு வாதம் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வாதம் மேலோங்கி இருக்கிறதுக்கு முறையான செரிமானம் நடைபெறணும். செரிமானம் முறையாக நடைபெறலை அப்படின்னா உடம்புல வாதம் ஜாஸ்தி ஆகிடும். அதனால் கூட மூட்டுகளில் வலிகள் இருக்கும். நிறைய விதமான நோய்களுக்கு ஒரு முக்கிய காரணம் நம்மளுடைய ஜீரண மண்டலம் முறையாக செயல்படணும். இதை யாருமே சரியாக கவனிக்கிறதில்லை அப்படின்னு கூட சொல்லலாம். முறையாக இந்த செரிமானம் நடைபெறணும் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை முறையில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பசித்த பின் புசி, இதை வந்து நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். பசித்த பிறகு தான் உணவு எடுத்துக்கணும். நமக்கு பசிங்கிற உணர்வு வருதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். நம்ம நேரத்துக்கு சாப்பிடணும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டைம்க்கு சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அது பசித்த பிறகு அவங்க டைம்க்கு சாப்பிட்றாங்களா அப்படிங்கிறத கவனம் செலுத்தணும்.